அல்லாஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைநாமங்களின் இணையற்ற பலன்கள் என்ற தொடரின் கீழ் இன்று இரண்டாவது இஸ்மான அர் ரஹ்மான் என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அர் ரஹ்மான் என்ற இஸ்மின் மூலம் ஏற்படும் பலன்கள் மூன்று விதமான பலன்கள் அர் ரஹ்மான் என்ற இஸ்மின் மூலம் ஏற்படுகின்றது. முதலாவது பலன் என்னவென்றால், இந்த மனித சமுதாயம் வாழ்வெல்லாம் மறதி மறதி என்று எல்லாவற்றையும் மறந்து கொண்டிருக்கின்றார்களே, அந்த மறதியிலிருந்து அவர்கள் மீள வேண்டும் என்றால் தினந்தோறும் அர் ரஹ்மான் என்பதை நூறு முறை அவர்கள் ஓதிக்கொண்டார்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் அவருக்கு மறதி ஏற்படாது என்று கிதாபுகளிலே கூறப்படுகின்றது. இரண்டாவது பலன் என்னவென்றால், எப்பொழுதும் பல துயரங்கள் அவரை அடைந்து கொண்டே இருக்கின்றது, பல கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது வாழ்வினே என்றால் தினமும் அர் ரஹ்மானுடன் நூறு முறை சலவாத்துகள் ஓதிக்கொண்டிருந்தால் இன்ஷா அல்லாஹ் அவரிடமிருந்து கஷ்டங்கள் நீங்கிவிடும் என்று இமாம் ஜாஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். மூன்றாவது பலன் என்னவென்றால், ஒருவருக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் பல்வேறு தடைகள் வருகிறது என்றால் அந்த தடைகளை மீற வேண்டும் என்றால் அர் ரஹ்மான் என்பதை ஜும்மா நாளுக்கு பின்னால் அசருடைய தொழுகைக்கு ஆரம்பித்து மக்ரிபு வரை அர் ரஹ்மான் என்பதை யா அல்லாஹ் யா ரஹ்மான் என்று அழுகையுடன் அவர் துவா செய்தார் என்றால் இன்ஷா அல்லாஹ் அந்த துயரங்கள் துடைக்கப்படும் என்று இமாம் ஜாஃபர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த திருநாமங்களின் மூலமாக நம்முடைய துயரங்களை துடைப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.